விவசாயிகள் டெல்லியை நோக்கி ஒரு பேரணி வராங்க. கண்ணீர் புகை குண்டுகள் அடிக்கிறது, லப்பர் குண்டுகள் அடிக்கிறது, சாலைகள் நடுவில் வந்து ஆணியை வந்து பதிச்சு வைக்கிறது.
இவங்க யாரும் பாகிஸ்தான்லேருந்து வரல, சைனாவோட நட்புறவு பாராட்டுறவங்க இல்லை. இந்த நாட்டு மக்கள் ஒரு போராட்டம் பண்ணுறதுக்கு தலைநகர் டெல்லிக்கு வராங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி ஆணியை வைக்கிறது, அந்த இடத்துல இருக்கிற கடைங்களை மூடுறாங்க, இவங்களுக்கு சாப்பாடு கிடைக்கக்கூடாது, இவங்களுக்கு தண்ணி கிடைக்கக்கூடாது. இதெல்லாம் எங்கே தெரியுமா பண்ணுவாங்க? நீங்கள் ரஷ்ய படையோ இல்லை ஜெர்மனி படையோ என்ன பண்ணுவாங்கன்னா, எதிர நாட்டுக்காரங்க வராங்கன்னா அப்போ சாலையை வந்து அவங்களே வந்து ஆணியை வைப்பாங்க. அதை விட முள்வெளி தாண்டி வந்துடக்கூடாதுன்றதுக்கு முள்வெளி. இந்த முள்வெளி எங்கே வைப்பாங்க? நீங்கள் போனீங்கன்னா சைனா பார்டரில் பார்க்கலாம், இல்லைனா வந்து பாகிஸ்தான் பார்டரில் பார்ப்பாங்க. தண்ணி கிடைக்காம பண்ணுவாங்க. இதுல வந்து எதிரிக்கு பண்ற வேலை. ஆனா சொந்த நாட்டு மக்களுக்கு ஆட்சியாளர்கள் செய்யறாங்கன்னும் போது அப்போ சொந்த நாட்டு மக்களையே முள்வேலி போட்டு தடுக்கிற அளவுக்கு உங்களோட சிந்தனை குறுகி போயிருக்கு. இது மதவாதத்தை வைத்து நீங்க ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க ட்ரோன் விட்டீங்கன்னா அவங்க பாத்தீங்கன்னா பாத்தீங்க பஞ்சாப்ல பார்டர்ல ஒருத்தர் காத்தாடி விடுறாரு. காத்தாடி விட்டு காத்தாடி எடுத்துன்னு போய் அந்த ட்ரோன் கேமரா குத்தி ட்ரோனை டேமேஜ் பண்றாங்க. நீரவ் மோடி பல ஆயிரம் கோடி எடுத்துன்னு ஓடி போயிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. மல்லையா அவர்கள் பல ஆயிரம் கணக்கு கோடி எடுத்துட்டு போயிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை கிடையாது. பேங்க் எத்தனை பேர் பெரிய பெரிய நிறுவனங்கள் திவாலாச்சு, அதெல்லாம் வந்து எதுவுமே கண்டுக்கிறது கிடையாது. அதெல்லாம் அமைதி இருக்கு. ஆனால் இங்கே ஏழை விவசாயி தன்னோட தேவையான விஷயத்துக்கு வரும்போது நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்றீங்க.
வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
விவசாயிகள் டெல்லியை நோக்கி ஒரு பேரணி வராங்க. இந்த பேரணியை தடுக்கிறது என்பது ஒரு காவல்துறை செய்கிற ஒரு செயல். போராட்டத்தை பண்ணக்கூடாது அப்படின்றது ஒரு அரசு எப்போதும் கையெடுக்கிற ஒரு முடிவு தான். ஆனால் வர்றவங்களை ட்ரோன் கேமரா மூலயமா ஃபாலோ பண்ணி அதை அதை வைத்து ஒரு தாக்குதல் நடத்துறது, கண்ணீர் புகை குண்டுகள் அடிக்கிறது, லப்பர் குண்டுகள் அடிக்கிறது, சாலைகளில் காங்க்ரீட்டு இட டிவைடர்ஸ் எல்லாம் வச்சு தடுப்பணை கட்டுறது, சாலைகள் நடுவில் வந்து ஆணியை வந்து பதிச்சு வைக்கிறது, டிராக்டர்ஸ் தாண்டி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான ஒரு போராட்டத்தை தடுக்கிற ஒரு அரசு, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி அரசாங்கம் வந்து மத்திய அரசாங்கம் வந்து விளம்பரம் செய்யுது. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆட்சியாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா விளம்பரம் பண்ணுறாங்க. என்னன்னா எல்லாரும் அயோத்திக்கு வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் கொண்டாடுங்க அப்படின்றாங்க. இப்போ அயோத்தியாவுக்கும் டெல்லிக்கும் ரொம்ப தொலைவு கிடையாது. அப்போ அன்னைக்கு வந்து ராமர் விஷயம், ராமர் பிராண பிரதிஷ்டைன்னும் போது மக்களெல்லாம் வாங்க, இந்துக்களே வாங்க. இன்றைக்கி அந்த விவசாயியில் தொண்ணூறு விழுக்காடு இந்துக்கள் தான். அந்த இந்துக்கள் வாழ்வாதார பிரச்சனைக்கும் வயிற்று பிழப்புக்கும் நீங்கள் கொடுக்குற காசு பத்தலைங்க, எங்களுக்கு ஒரு சட்டமாக ஒரு விஷயத்த நீங்கள் செஞ்சு கொடுங்க, நீங்கள் பட்ஜெட்டில் நிறைய பணம்லாம் ஒதுக்குறீங்க, எங்களுக்கு பணம் ஒதுக்குனீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பல பல ஆயிரம் கோடி செலவாகும். அது ஆனாலும் பரவாயில்ல, எங்களோட வாழ்வாதாரம், எங்களோட விவசாயம், எங்களோட பயிர் எல்லாம் காக்கப்படும், எங்கள் வாழ்வு விளிம்பு நிலையில் இருக்கிறவங்க கொஞ்சம் மேம்படுவாங்க அப்படின்ற அந்த கோரிக்கையை வைத்து ஒரு பத்து பதினஞ்சு அஜெண்டா அவங்க சொல்கிறாங்க, கோரிக்கை வைக்கிறாங்க. அதில் ரொம்ப முக்கியமானது வந்து அந்த மினிமம் ஒரு பொருளை வந்து வாங்குவதற்கு உண்டான ஒரு ஒரு பரிசு, இது ஒரு ஒரு தொகை, மினிமம் கேரண்டி ப்ரைஸுன்னுவாங்க.
ம். வாங்குவதற்கான ஒரு பரிசு தொகை
அப்போ அந்த மினிமம் கேரண்டி ப்ரைஸை நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா எங்களுக்கு அது சட்டமாயிடும். அந்த சட்டத்தின் அடிப்படையில் மாநில அரசோ மத்திய அரசோ இல்லை வேறு ஒரு நிறுவனமோ அரசாங்கத்தோட நிறுவனமோ அது கொள்முதல் பண்ணும்போது எங்களுக்கு ஒரு தொகை கிடச்சிரும். இப்போ எங்களோட அந்த உழைப்புக்கேற்ற ஒரு ஊதியம் காக்கப்படும், நஷ்டம் வராது அப்படின்றது தான் அது.
கட்டாயம்.
இது இதுதான் சிம்பிளாக. இதுக்கு எங்கேருந்தெல்லாம் வராங்கன்னா ஹரியானாலேருந்து வராங்க, பஞ்சாப்லேருந்து வராங்க, சத்தீஸ்கர்லேருந்து வராங்க, கர்நாடகத்துலேருந்து வராங்க, மத்திய பிரதேசத்துலேருந்து வராங்க, இன்னும் ஒரு சில மாநிலத்திலேருந்து வரப்போகிறதா சொல்கிறாங்க. இப்போ இதுவரையிலும் போயிருக்கிறவங்க இவங்க இந்த மா இந்த மக்கள். அப்போ இவங்க வந்து தேர்தலுக்கு ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஓட்டு போடுறவங்க. இவங்க யாரும் பாகிஸ்தான்லேருந்து வரல, ஸ்ரீலங்காலேருந்து வரல, இல்லை சைனாவோட நட்புறவு பாராட்டுறவங்க இல்லை, இந்த நாட்டு மக்கள். அப்போ இந்த நாட்டு மக்கள் ஒரு போராட்டம் பண்ணுறதுக்கு தலைநகர் டெல்லிக்கு வராங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி ஆணியை வைக்கிறது, அப்புறம் அந்த சிமெண்ட் ஸ்லாபை போடுறது அப்படின்னா கிட்டத்தட்ட இவங்களோட மனநிலை என்ன? நம்பின மக்களை எல்லாம் எது எடு கிசான் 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 அப்படின்றது வாயில பிஎம் கிசானு, அந்த கிசானு, இந்த கிசானு, மேரா கிசான் அப்படி இப்படின்றது.
பிஎம் கிசான்
ஆனால் மேரா கிசான் கிட்ட வரான், டெல்லிக்கு வராங்க, பேச போகிறாங்க, உக்காரணும் அப்படின்னா நெய் டிராக்டர் இது பண்ணுறது. இதை தாண்டி அந்த இடத்துல இருக்கிற கடைங்களை மூடுறாங்க. இவங்களுக்கு சாப்பாடு கிடைக்கக்கூடாது, இவங்களுக்கு தண்ணி கிடைக்கக்கூடாது. இதெல்லாம் எங்கே தெரியுமா பண்ணுவாங்க? நீங்கள் வேர்ல்டு வார் படம்லாம் ப அந்த புஸ்தகம்லாம் படிச்சிருந்தீங்களா, பழைய படம் பார்த்துருந்தீங்கன்னா, இப்போ இந்த ரஷ்ய படையோ இல்லை ஜெர்மனி படையோ என்ன பண்ணுவாங்கன்னா, எதிர் நாட்டுக்காரங்க வராங்கன்னா அப்போ சாலையை வந்து அவங்களே வந்து ஆணியை வைப்பாங்க, அவங்களே அங்கே கடையெல்லாம் மூடுவாங்க, தண்ணி கிடைக்காம பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து எதிரிக்கு பண்ணுற வேலை.
உணவு தேவையெல்லாம் எதுவுமே இல்லாம
உணவு தேவை இல்லாமல் அவங்க முன்னேறி வர்றதை தடுத்து நிப்பாட்டுற வேலையை யாருக்கு செய்கிறது? எதிரிக்கு செய்கிறது. ஆனால் சொந்த நாட்டு மக்களுக்கு ஆட்சியாளர்கள் செய்கிறாங்கன்னும் போது அப்போ அவங்க எப்படி நினைக்கிறாங்கன்றதான் பார்க்கணும். ஒரு சைடு வந்து என்ன பண்ணுறீங்க, பேச்சுவார்த்தை நடத்துகிறோன்னு சொல்லிட்டு இன்னொரு சைடு வந்து மக்களை வந்து இந்த மாதிரி பண்ணுறீங்க. இவ்வளோ பெரிய லட்டி எடுத்து அடி அடின்னு அடிக்கிறாங்க, கண்ணீர் புகையை வீசுறீங்க. அதுக்கப்புறமா அந்த நீங்கள் சொன்ன மாதிரி இந்த டிராக்டரை வைக்கிறாங்க. அதை விட முள்வெளி தாண்டி வந்துடக்கூடாதுன்றதுக்கு முள்வெளி. இந்த முள்வெளி எங்கே வைப்பாங்க? பார்டரில் வைப்பாங்க. நீங்கள் போனீங்கன்னா சைனா பார்டரில் பார்க்கலாம், இல்லைனா வந்து பாகிஸ்தான் பார்டரில் பார்ப்பாங்க. அப்போது சொந்த நாட்டு மக்களையே முள்வெளி போட்டு தடுக்கிற அளவுக்கு உங்களோட சிந்தனை குறுகி போயிருக்கு. நீங்கள் அவ அவங்க கேட்குறத அப்படியே செய்ய முடியாது, ரைட்டு, புரியுது. அதில் பாதி இல்லை அதில் ஒரு கால்வாசி செஞ்சால் ஓரளவுக்கு உங்கள் உங்கள் சக்திக்கு என்ன பண்ண முடியும்?
இல்ல, அதுல எது அடிப்படையோ அதையாச்சும் பண்ணலாம்ல.
அப்போ நான் என்ன பார்க்குறேன்னா, நீரவ் மோடி பல ஆயிரம் கோடி எடுத்துன்னு ஓடி போயிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மல்லையா அவர்கள் பலாயிரம் கணக்கு கோடி எடுத்துகிட்டு போயிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை கிடையாது. இந்த மாதிரி தனியார் நிறுவனம் எவ்வளோ காசு அவங்கவுங்க மெஹில் சோக்ஸ்கி எவ்வளோ எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க, அதுக்கெல்லாம் வந்து கணக்கு வழக்கு கிடையாது. ஐபிஎலுக்கு முன்னாடி ஃப்ரான்ச்சைசி ஒருத்தர் வச்சிருந்தார், அவர் என்ன பண்ணார், அவர் எஸ்கேப் ஆகிட்டார். இதெல்லாம் வந்து ச வழக்கறிஞர்களை வைத்து பலாயிரக்கணக்கு மோசடி செய்துட்டு பேங்க் எத்தனை பேர் பெரிய பெரிய நிறுவனங்கள் திவாலாச்சு, அதெல்லாம் வந்து எதுவுமே கண்டுக்கிறது கிடையாது. அதெல்லாம் அமைதி இருக்குது. ஆனால் இங்கே ஏழை விவசாயி தன்னோட தேவையான விஷயத்துக்கு வரும்போது நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணுறீங்க. அப்போ இது வந்து இந்த இந்த போராட்டமானது இன்னும் கொஞ்சம் நல்ல வலு பெறும். காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி வந்து ஃபோனில் பேசியிருக்காரு, அதனுடைய முக்கியமான தலைவர்களை வந்து இது பண்ணுறாங்க, நீங்கள் தனியாக இல்லை, நாங்கள் உங்கள் கூட இருக்கிறோன்னு.
ஆதரவு கொடுத்துருக்காரு.
எனக்கு இதில் இன்னொரு பயம் என்னென்னா, காங்கிரஸ் கட்சி கூட இல்லாமல் இருக்கிறது விவசாயிகளுக்கு நல்லது.
ஏன் சார் எப்படி சொல்கிறீங்க?
இல்லை இல்லை, அதாவது அந்த மூன்று மசோதாக்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து முடியவே முடியாது, நாங்கள் பார்த்துக்கிறோம், விவசாயிக்கு இது நல்லது, இது நடந்தே தீரும் அப்படின்லாம் சூழல் வச்சு பாராளுமன்றத்தில் மமதையில் பேசினாங்க. பஞ்சாப் தேர்தல் நெருங்குற நேரத்தில் வேறு வழி இல்லாமல் மொத்தமாக பூஜ்ஜியம் ஆகிடும், கட்சியே அஸ்தமனம் ஆகிடும், ஓட்டு யாரும் போட மாட்டாங்கன்னு அந்த பயம் வந்த உடனே அந்த சட்ட மசோதாவை ரத்து பண்ணாங்க.
ம்.
அரசியல் கட்சிகளால் கொடுக்க முடியாத ஒரு அழுத்தத்தை கொடுத்தவர்கள் இந்த விவசாயிகள்.
போராட்டம்.
இவர்கள் தீர்க்கமானவர்கள், இவர்கள் விலை போகக்கூடிய ஆட்கள் இல்லை. போராட்டம்னா போராட்டம், ஆனால் நீங்கள் அப்படி இல்லை. அதனால் அரசியல் கட்சிகள் வெளியில் இருந்துட்டு வெளியில் சப்போர்ட் கொடுக்கலாம். இவங்க உள்ளே போயிட்டா பாரதிய ஜனதா கட்சி என்ன பண்ணிவிடும்னா, காங்கிரஸ் தூண்டி விட்டு விவசாயிகளை இந்த மாதிரி போராட்டம் பண்ணுறாங்க, சமாஜ்வாடி கட்சி தூண்டி விட்டுச்சு, ஆம் ஆத்மி கட்சி தூண்டி விட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு திசை திருப்ப பார்ப்பாங்க. இது வந்து இது இது பிரச்சனை ஆகட்டும், இது பெருசு ஆகட்டும். ஏன்னா மக்கள் போராடுறவங்க. இவங்க யாரும் வந்து கத்தி கபடா துப்பாக்கி குண்டு கையெறி குண்டுலாம் எடுத்துன்னு போல, பெட்ரோல் கேனெல்லாம், டிராக்டரு, மம்டி, கடப்பாறை, இதெல்லாம் நான் தொழிலுக்கு பண்ணுறது.
டிராக்டர் எடுத்துட்டு போயிருக்காங்க.
இவ்வளோதான். அந்த வண்டியில் டிராக்டரில் என்ன இருக்குமோ அதான் இருக்கும், இதை தாண்டி எதுவும் இல்லை. சாப்பாடு ஒரு மாதத்துக்கு சாப்பாடு, நெல் மூட்டை, கோதுமை மூட்டை, இவ்வளோ தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. இதுக்கு காங்கிரீட் ஸ்லாபு, ஜேசிபி, அதுக்கப்புறம் கயிறு இது, அதுக்கப்புறம் ட்ரோன் கேமரா. யார் இவங்க கிட்டேருந்தே வரியிலெல்லாம் வாங்கிட்டு, இவங்க கிட்டேருந்தே நம்ம கிட்டேருந்தே நம்ம கிட்ட காசை வாங்கிட்டு அதிலே ட்ரோன் கேமரா வாங்கி அதிலே காவல்துறைக்கு செலவு பண்ணிட்டு மக்கள் யார் அரசாங்கத்தை நடத்துகிற மக்கள் அரசாங்கத்தோட கிட்ட பேச்சுவார்த்தை போகிறதுக்கு தடுத்து நிப்பாட்டுற வேலை. இன்னொன்றுங்க, போராட்டம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சரி, ஒரு ஒரு லட்சம் பேர் கூட்டிட்டாங்க டெல்லியில், என்ன பண்ண முடியும் அவங்க? இவங்க இதுக்கு முன்னாடி விவசாயிகள் போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. எங்கன்னா ஒரு இடத்துல விவசாயிகள், நான் நான் ஏன் வந்து போராட்டக்காரர்களும் விவசாயிகளுக்கும் நான் பிரித்து சொல்கிறேன்னா, இவங்களா என்னைக்குன்னா போயிட்டு எங்கன்னா வந்து ஒரு கட்டடத்தை உடச்சிக்கிறது, இல்லை வந்து ஒரு ஒரு பொது சொத்தை நாசம் பண்ணுறது, இல்லை அங்கே போகிற வரவங்களை தூக்கி போட்டு மிதிக்கிறது, இல்லை வந்து குண்டு எடுத்து எறிகிறது, இல்லை வந்து சாதி ரீதியாக சண்டையை மூட்டி விடுறது, இல்லை இஸ்லாமியருக்கும் கிறிஸ்துவத்துக்கும் சண்டை, எங்கன்னா எந்த விவசாயி போராட்டம் இந்த மாதிரி போய் முடிஞ்சிருக்கா?
உடச்சது.
கிடையவே கிடையாது. ஒரு ஒரு நிறுவனம் இருக்குது, இப்போ ஸ்டெர்லைட்டு பார்த்தோம் நம்ம தூத்துக்குடி நிறுவனம் இருக்குது, மக்கள் அது வரக்கூடாது போராட்டம் பண்ணுறாங்க, தண்ணீர் இவங்க அதிகமாக எடுக்கிறாங்க, விவசாயம் பாதிக்கப்படுது அப்படின்னு அங்கே இருக்க பொதுமக்கள் பண்ணுறது வேற. விவசாயிகள் அந்த அம்பரல்லால வரும்போது இதுவரையிலும் எல்லா இடத்துலையும் அந்த கண்ணியத்தை அவங்க காத்திருக்கிறாங்க. அப்படி கண்ணியமான மக்களை நடத்துகிற விதம் இதுன்னா இது காந்தி தேசமா இல்லை என்ன இது?
சரி சார், இப்போ இந்த போராட்டம் பாஜகவுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்குது. ஆனால் பாஜக ஆம் ஆத்மிக்கு ஏதோ நெருக்கடி கொடுக்கறதா ஒரு சில செய்திகள் வருது. குறிப்பாக அவங்கள சிறைப்படுத்துங்க, சிறைப்படுத்தி அல்லது அவங்கள ஒரு திறந்த வெளி மைதானத்தில் வச்சு அதை ஒரு முன்வெளியாக போட்டுட்டு விடுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அழுத்தம் கொடுத்ததா சொல்லப்படுது. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
எதுக்கு நாங்கள் அதை பண்ணணும்? நீங்கள் தானே பிரதமர். பிஎம் கிசான் ஸ்கீம் யார்கிட்ட இருக்குது? யார் வந்துட்டு எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி போட்டது? அஞ்சு ரூபாய்க்கு அஞ்சு பர்சன்ட் அரிசிக்கு வரி போட்டது யார்? மாநில அரசா போட்டுச்சு. வரி வாங்கும்போது இனிக்குதா? அரிசி அப்படியே விற்றா ஒரு வரி, பாக்கெட்டில் போட்டு விற்றா இன்னும் ஒரு வரி. அப்போ வரி வாங்கும்போது இனிச்சுதா? நீ தானே வரி வாங்குற. அந்த விவசாயி கொள்முதல் பண்ண பொருளை லாரியிலையோ டிராக்டர்லையோ எடுத்துன்னு போகும்போது சுங்க வரி வாங்குறது யார்? மாநில அரசா வாங்குது? மத்திய அரசு தானே வாங்குது. பெட்ரோல் டீசல் போட்டுக்கின்னு போகிறாங்களே, தக்காளியோ வெங்காயமோ ஏற்றிக்கிட்டு, அந்த காசில் ஜிஎஸ்டி யாருக்கு அதிகமாக போகுது? மத்திய அரசுக்கு போகுது. செஸ்ஸு காசு யாருக்கு போகுது? உங்களுக்கு போகுது. அப்போ நீ பண்ணிக்க. எதுக்கு ஆம் ஆத்மி கட்சி மாநில கட்சி பார்க்கணும்? அதை மேபி மா ஆம் ஆத்மி கட்சி என்ன பண்ணால், டெல்லி போகிறீங்களா போங்க, இந்தாங்க மோர் குடிங்க, லெமன் ஜூஸ் குடிங்க, இங்கே தங்கிட்டு போங்க, போகிற வழியில் வந்து உங்களுக்கு வந்து தங்கறதுக்கு எதனா பயணிகளுக்கு நிழற்குடை எதனா வேணுமா அதை வேணால் ஆம் ஆத்மி பண்ணலாம். ஏன்னா பொதுமக்கள், கட்சிக்காரங்களோ இல்லை வந்து ஒன்று விட்டு சம்பந்தியோ கிடையாது, பொதுமக்கள். ஏ போய் தார உங்கள் பிரதமர் அவங்க பிரதமர் அவங்க பார்க்க போகிறாங்க. நடுவில் நான் ஆம் ஆத்மி கட்சி என்ன, அவங்க பிரதமர் அவங்க பார்த்துட்டு, ஐயா உங்கள் ஆட்சி காலத்தில் வயிறுலலாம் வந்து ஒன்றும் இல்லை, ரெட்டிப்பாக ஆகும் நீங்கள் பணம் ஆகலை, கரும்பு வச்சவன் ஒன்றும் இல்லை, சோளம் போட்டவன் அவன் நிலமை இன்னும் மோசம், நெல் பண்ணலான்னு பார்த்தா அதுக்கும் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடாது, இம்போர்ட் பண்ணக்கூடாது, வரி வந்து தாக்கல் பண்ணணும், நீங்கள் கோணியில் வச்சா ஒரு ரேட்டு, கோணி இல்லைன்னா ஒரு ரேட்டு, நீங்கள் ஒன்றும் சரியில்லை, மழை வேறு நினச்சா மாதிரி முன்ன மாதிரி பெய்ய மாட்டேது, ஒன்று பேஞ்சால் ஆறா அடிக்குது, கிளைமேட் சேஞ்ச் இருக்குன்றாங்க வல்லுநர்கள், உங்களை கேட்டால் இல்லைன்றீங்க, இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு அதை சொல்லத்துக்கு தான் போகிறாங்க. இதில் ஆம் ஆத்மி கட்சி எதுக்கு அவங்களை தடுத்து நிப்பாட்டணும்? ஏன் அது மிரட்டுறது? சட்டம் ஒழுங்கு எதனா பிரச்சனை ஆயிடுச்சுன்னா பார்த்துக்கோங்க ஆட்சியை. அதெல்லாம் இப்போ கிட்டத்தட்ட தேர்தல் நேரம், இதெல்லாம் கூர்ந்து கவனிச்சிக்கிட்டு இருப்பாங்க பொதுமக்கள். நீங்கள் அப்படியெல்லாம் ஏமாத்திட முடியாது.
சரிங்க சார், இப்போ இது ஒரு தேர்தல் இம்பேக்ட் கிரியேட் பண்ணணும்னு ஒரு வாதம் இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு தடவையும் விவசாயிகள் போராட்டம் பண்ணுவாங்க, தேர்தல் நேரத்தில் ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாங்க, அவங்களே எலெக்ஷன் வருது வேண்டாம் அப்படின்னு ஒரு ஒதுங்கி போவாங்க. அப்படி இருந்தும் பேச்சுவார்த்தை நடத்தி பார்த்தாங்க, அது ஒரு ஃபெயிலியரில் போய் முடியுது. இப்போ இந்த போராட்டம் இவ்வளோ பெருசாக வெடிக்கும் அப்படின்றது இவங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ப்ராக்டிஸ்லாம் எடுத்தாங்க முன்னாடியே, அவங்க வந்துறதுக்கு முன்னாடியே சாலையில் ஆணி அடிக்கிறதா இருக்கட்டும், அவங்கள எப்படி அடிக்கலாம்னு அப்படின்னு ட்ரோன் கேமரா விட்டு பார்த்ததா இருக்கட்டும், முன்னாடியே ப்ராக்டிஸ் எடுத்தது தான். இப்போ இது எதுவுமே பாஜகவுக்கு தெரியாதா? இது ஒரு தேர்தலில் ஒரு தாக்குதலை ஏற்படுத்தும், அது அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது எதுவுமே தெரியாமல் இருக்குமா?
மதவாதம் ஒண்டி தான் பாரதிய ஜனதா கட்சியோட ஒரே ஆயுதம்.
புரியுதுங்களா? இது மதவாதத்தை வைத்து நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் ட்ரோன் விட்டிங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா பஞ்சாபில் பார்டரில் ஒருத்தர் காத்தாடி விடுறாரு. காத்தாடி விட்டு காத்தாடி எடுத்துன்னு போய் அதை அந்த ட்ரோன் கேமரா குத்தி ட்ரோனை டேமேஜ் பண்ணுறாங்க. சரி, இது வந்து மக்கள் பிரச்சனை. இதை வந்து நீங்கள் வந்து அரசியல் ரீதியாகவோ இல்லை வந்து கணக்கு போட்டு இவங்க வர்றதை தடுக்கிறது மூலியமாக இதை வந்து மறைக்க முடியாது. அவங்க வாழ்வாதார பிரச்சனைக்காக வராங்க. அவங்களுக்கு ஏன் வராங்கன்னா அவங்களுக்கு வாழ்வாதாரத்தில் அங்கே சிக்கல் இருக்குது, அதனால் வராங்க. நீங்கள் அதற்கு அங்கே தீர்வு கொடுத்தா தான் பண்ண முடியும். இது வந்து பாரதிய ஜனதா கட்சி ஒண்டி கிடையாது. இப்போது மற்ற கட்சிகள் இருக்குது. இப்போ காங்கிரஸ் வந்து இன்றைக்கி வந்து இப்போ ராகுல் காந்தி வந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணி தொலைபேசியில் சொல்கிறாரு, வெறும் வார்த்தையாக இருக்கக்கூடாது.
ம்.
நாளைக்கு ஒருவேளை நீங்கள் ஆட்சி கூட வராமல் போங்க, இல்லை எதிர்கட்சியாக இருங்க, என்ன வேணா இருங்க, ஆனால் விவசாயிக்கு சொன்ன அந்த வார்த்தை மேலே உத்தரவாதமாக நிற்கணும். ஒரு சொல்லுன்னா அந்த சொல்லுல நிற்கணும். அதுதான் ஒரு அரசியல் கட்சிக்கு அழகு. இன்றைக்கி வந்து இன்னைக்கு இன்னைக்கு போராட்டம் பண்ணும்போது நாங்கள் உங்கள் கூட இருக்கிறோம்னு சொல்லிட்டு நாளைக்கு நம்ப வச்சு கழுத்தறுத்தீங்கன்னா உங்களை விட மலிவான அரசியல்வாதிகள் யாருமே இருக்க முடியாது. அப்போ இது வந்து மக்கள் பிரச்சனை. இதை வந்து மக்கள் பிரச்சனை தீர்க்கிறதுக்கு தான் ஆட்சி.
Okay okay.
காவல்துறைக்கு அங்கே வேலையே கிடையாது. ஏன் காவல்துறையை வச்சு நீ ஓட்டு போட்டுக்குவியா? இல்லை ஆர்மியை வச்சே எல்லா பிரச்சாரம் பண்ண வேண்டியதானே? ஆர்மியை வச்சு ஊர் ஊராக போய் பிரச்சாரம் பண்ண முடியுமா? அப்போ எங்களை சந்திக்க வரும்போது, எங்களோட ஓட்டை வாங்க வரும்போது என்ன பண்ணுறீங்க? ஐயா தாயே அம்மா ஓட்டு போடுங்க அப்படின்னு தான் சொல்கிறீங்க. ஏன் இப்போ பேச வேண்டியதானே? வராங்கல்ல, அவங்க கிட்ட போயிட்டு ராமர் கோயில் கட்டியிருக்கிறேன் சொல்லுங்களேன், இல்லை கிருஷ்ணருக்கு கோயில் கட்ட போகிறோம் சொல்லுங்களேன், சொல்ல முடியுமா? மூளை செலவு செய்யப்பட்ட மக்கள்கிட்டயும் மதவாதத்தை நம்புகிற மக்கள்கிட்ட அது செல்லுபடி ஆகும். வயிற்று பழப்புக்கோசரம் வாழ்வாதாரத்துக்கோசரம் குடும்பத்தை காப்பாற்றணும்னு வர விவசாயிக்கிட்ட அது எடுபடாது. நீங்கள் ஆமாம் கட்டினீங்க கோயில், அதனால எனக்கு என்ன?
எனக்கு என்ன லாபம்?
ஆமாம் ராமர் கோயில் எனக்கு ராமர் பிடிக்கும், அங்கே போகும்போது நான் சாமி கும்பிட்டுக்கிறேன், அது இருக்கட்டும், அது வேற சப்ஜெக்ட். இந்த சப்ஜெக்ட் வாங்கன்னா அந்த கேள்வி கேட்பாங்க. சரி, விவசாயிகள் வந்துங்க அவங்களோட கணக்கு, அவங்களோட திட்டம், அவங்களோட எண்ணன்றது ரொம்ப சுலபமானது, ரொம்ப சின்னது. அவங்க யாரும் வந்துட்டு தனியாக வந்து ஒரு நிறுவனம் நடத்தணும், ரியல் எஸ்டேட் நிறுவனம் நடத்தணும், போயிட்டு வேற ஒரு மால்டீவ்ஸ்லேயோ மொரிஷியஸ்லேயோ இடம் வாங்கி போடணும், அந்நிய செலவாணியில் முதலீடு பண்ணணும், டாலரை வாங்கி வேறு பேங்க்கில் சேர்க்கணும், சுவிஸ் பேங்க் போகணும், அதெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு அவங்க தயாரிக்கிற உற்பத்தி பண்ணுற விவசாய பொருளுக்கு ஒரு மினிமம் பரிசு, ஒரு மினிமம் தொகை ஃபிக்ஸ் பண்ணுங்க, குறைந்தபட்ச தொகை நீங்கள் கொள்முதல் பண்ணும்போது அதை தான் கேட்குறாங்க. அதனால் அதை வந்து செஞ்சு கொடுத்தாங்கன்னா தப்பிக்கும். இன்னொன்று நீங்கள் கேட்டீங்க, இது ஒரு நெருக்கடியாக வராதா, இது ஒரு பிரச்சனையா? நெருக்கடியாக வராதில்ல, நெருக்கடியாக ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு சைடு நம்ம நீதியரசர் பார்த்தோம், சந்திரசூட் அவர்கள், காங்கிரஸ் கட்சி நல்லா தூங்கட்டும், ஒன்றும் அவசரமே கிடையாது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மக்களுக்கு ஒரு சில நேரத்தில் இல்லை, மக்கள் பிரச்சனை ஒரு சில நேரத்தில் வரும்போது மக்கள் பார்த்துக்குவாங்க.
நான் இதுதான் அடுத்த கேள்வி அடுத்த கேள்வி அதான் கேட்கலான்னு இருந்தேன்.
அது மாதிரி விவசாயிகள் இன்னைக்கு வந்திருக்கிறாங்க, நாளைக்கு அடுத்தடுத்து வருவாங்க.
ஓகே ஓகே.
சரி, இவங்க வந்து இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தான் எதிர்த்து வந்தவங்க, இவங்க காங்கிரஸையும் எதிர்த்து பண்ணவங்க இவங்க, புரியுதுங்களா? நீங்களும் இதே வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க மத்தியில் இருக்கும்போது. காங்கிரஸ் கட்சி என்னென்ன விவசாயிகளுக்கு அடக்குமுறையெல்லாம் பண்ணாங்க, எவ்வளோ பிரச்சனைகள்லாம் கொண்டு வந்தாங்க. இவங்க ஜிஎஸ்டி கொண்டு வந்தாங்கன்னா அவங்க வேல்யூ ஆட் டேக்ஸ்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. விவசாய பொருள் தான் இல்லை, ஒரு விவசாயி ஒரு பொருள் வாங்கும்போது வரி ஜாஸ்தி ஆகுது. இதே எங்கள் தாத்தா காந்தி அவர்கள் அந்த வரி எதிர்த்து போராடினப்போ ஆனால் தேசப்பிதா மகாத்மான்னு சொன்னோம். இன்னைக்கு இருக்கிறவங்க வரி போட்டால் தேசம் வளருதுன்னு மாற்றி பொய் பேசிட்டு திரியிறாங்க.
வரி எவ்வளோ? சரி, வரி நாட்டுக்கு தேவையா? நீங்கள்லாம் கொண்ட வச்ச அழகான அழகான வண்டியில் அலங்காரம் போகிறதுக்கும், உங்களுக்கு போலீஸ் பாதுகாப்புக்கும், உங்களுக்கு பெரிய பெரிய பங்களா கட்டுறதுக்கும் வரி தேவை. சரி, கொஞ்சமாக வாங்கிக்கோங்க, ரெண்டு பர்சன்ட்டு, மூணு பர்சன்ட்டு, நாலு பர்சன்ட்டு, அதுனா பதினஞ்சு பர்சன்ட்டு, பதினெட்டு பர்சன்ட்டு, அப்புறமா மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி ஏற்றுறது, அப்புறமா இறக்குறது. ஒரு பொருள் அதிகமாக விற்றா அதுக்கு வரியை ஏற்றுறது, அது விலை கம்மியாயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வரியை குறைக்கிறது. என்ன வட்டி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? ஆட்சி நடத்துறீங்களா இல்லை வட்டி வியாபாரம் பண்ணுறீங்களா? என்ன பண்ணணும்னு இருக்குது? எதுக்கு உங்கள் வேலை என்ன? ஆட்சியில் வரவங்களோட வேலை என்ன? மக்களுக்கு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? படிப்பு கொடுக்கணும், கல்வி கொடுக்கணும், உணவு கொடுக்கணும், நல்ல நீர் கொடுக்கணும், அவங்க வாழ்வாதாரம் அமைதியாக இருக்கணும்.
இருப்பிடம்.
இவ்வளோதான். இதை தவிர்த்து பாக்கி எல்லாம் பண்ணுறது பாண்டு விடுறது, எலக்டோரல் பாண்டு, அதுக்கப்புறம் பெரிய சாலை போட்டுட்டோன்னு சொல்லிட்டு ஏதோ இனாமாக கொடுத்தா மாதிரி அதுக்கு கேக் ஓட்டி, அப்புறமா பார்த்தா அப்படிக்கா போனால் அறநூறுபா கட்டணுன்றாங்க. மும்பையில் இப்போ கட்டினாங்களே ஐநூறுரூபா, நானூறுரூபா, அறநூறுபா எது அந்த சாலையில் போகிறதுக்கு. அப்போ நான் பெட்ரோலுக்கு கட்டின வரிக்கு என்ன போச்சு, டீசலுக்கு கட்டுற வரி எங்கே போகுது, ஜிஎஸ்டி கட்டுறேன் அது எங்கே போகுது, வண்டி வாங்கும்போது ரோட் டேக்ஸ் கட்டினேன் அது எங்கே போச்சு? இப்போ இதுக்கெல்லாம் இல்லாமல் அதுக்கப்புறம் ரோட்டில் போகிறது திருப்பி வேறு பணத்தை நொட்டணும் பப்ளிக்கு. அதெல்லாம் ஏமாற்று வேலை இல்லை. அதான் இப்போ விவசாயிகள் அவங்க பிரச்சனையை அவங்க பார்க்குறாங்க. அதனால் அது அது கண்டிப்பாக அது வெற்றி தான் பெறும்.
சரிங்க சார். இப்போ இது வெற்றி பெறும்ன்றது போராட்டத்தினுடைய அவங்களுடைய அந்த தன்மையிலேருந்தே தெரிய வருது. அவங்க இருக்கிற அந்த பிடிவாதத்திலே தெரிய வருது. காங்கிரஸ் கட்சி நீங்க சொன்னது போல இதுல வந்து கலந்துக்காம இருக்கிறது நல்லதுன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா காங்கிரஸ் கட்சி இதை ஒரு அரசியல் நோக்கத்திற்காக கூட இதை கையாளவே இல்லை. ஏன்? பெருசா அவங்க ஆதரவு கொடுத்தாங்க.
நீங்கள் கையா நான் சொன்ன மாதிரி ஆதரவு கொடுக்க வேணாம், எதுவும் பண்ண வேணாம்.
ஆனா அதை பெருசா அவங்க ம்.
அந்த விவசாயிகள் இருக்காங்களா, இப்போ நம்ம ஜல்லிக்கட்டு பார்த்தோம், மாணவர்கள்லாம் போராட்டம் பண்ணாங்க, ஜல்லிக்கட்டு வேணும்னு சொன்னாங்க.
ம், ம். ம்.
அப்போது அந்த ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிற பொதுமக்களோ இல்லை ஒரு சில அரசியல் கட்சிகள், ஒரு சில இயக்கங்கள் என்ன பண்ணாங்கன்னா அந்த மக்களுக்கு போய் சாப்பாடு கொடுத்தாங்க.
ம். ஆமா.
நீங்கள் ஒன்றும் ஒன்றும் எதுவுமே கைட்ட வேணாம், நீங்கள் போயிட்டு அங்கே இருக்கிற விவசாயிக்கு அவங்களுக்கு சாப்பாடு, நல்லா இருக்கிறியா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை அவங்க வேறு எதனா வீட்டு வேலையை விட்டு வந்திருப்பாங்க, அவங்க பசங்க பள்ளிக்கூடத்துக்கு போக முடியாமல் இருக்கும். இல்லை அந்த மாதிரி போராட்டம் பண்ணுறவங்களுக்கு ஒரு சில உதவிகள் பண்ணால் போதும். ஏன்னா உங்களாலலாம் பாரத பிரதமர் மோடி அவர்களை வந்து கேள்வி கேட்குறதோ, இல்லை பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்தக்கூடிய யுக்திகளோ, இல்லை வீழ்த்தக்கூடிய பிரச்சாரங்கள்லாம் பெருசாக கையில் இருக்கிற மாதிரி தெரியல. ஊடகத்திலிருந்து மத்தியில் இருக்கக்கூடிய தெ தென்னிந்திய வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊடகங்களாகட்டும், மாநில தேர்தல் ஆணையம்லேருந்து மத்திய தேர்தல் ஆணையங்களாகட்டும், அதுக்கப்புறம் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவாகட்டும், ரிசர்வ் பேங்க் ஆகட்டும், ஸ்டேட் பேங்க் போன்ற பெரிய பெரிய பேங்க் ஆகட்டும், இடி, அப்புறம் ஐடி, அப்புறம் என்ஃபோர்ஸ்மெண்ட்டு, அப்புறம் இது மாதிரி எல்லாமே வந்து அவங்களோட சேர்ந்து போகிறாங்க. அப்போ நீங்கள் வந்து போராட்டம் பண்ணுற மக்கள் கூட அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் செஞ்சிங்கனாலுமே போதும்.
ஆதரவா
நீங்கள் வந்து ஏன்னா உங்களுக்கு கேஸ் வரும், கோர்ட்டு வரும், சொத்து நீங்களும் வாங்கி போட்டிருக்கீங்க, வழக்கு வரும். அப்புறம் இந்த கட்சியில் இருக்க திருப்பி பிஜேபிக்கு ஓடி போயிடுவார். ஒருத்தர் போராட்டம் பண்ணுவார், அப்புறம் பிஜேபி என்ன பண்ணுவோம், அவரை டார்கெட் பண்ணி, ஓ இந்த காங்கிரஸ்காரர் நல்லா வேலை செய்கிறாரு, இவர் அவங்களுக்கு போராட்டங்களுக்கு உதவி பண்ணோன்னா அவர் பார்த்தா அடுத்த மாதம் போய் பிஜேபியில் சேர்ந்துருவார். எதுக்கு அந்த வேலை?
கட்சி மாறாமல் உண்மையாக இருப்பாங்கள்ல விவசாயிகள், என் போராட்டம் இது என் பிரச்சனை நான் பார்த்துக்கிறேன்னு, அந்த மாதிரி ஆளுங்களுக்கு நீங்கள் தார்மீக அடிப்படையில் உதவி செஞ்சால் போதும். நீங்கள் கையிலலாம் அதெல்லாம் எடுக்கவே வேணாம். நீங்கள் கையில் எடுத்தால் அது வந்து புட்டகேஸ் ஆகிடும். கடந்த காலத்தில் நிறைய பார்த்துருக்குறோம். நீங்கள் என்ன கையில் எடுத்து என்ன பண்ணீங்க? நீங்கள் ஒரு நீட்டு கூட ஒரு ஒரு அழுத்தத்தை கொடுத்து உங்களால் மாற்ற முடியல இல்லையா? மாணவர்கள் சாகுறாங்கல்ல, என்ன நடக்குது? கல்வியில் வியாபாரம் நடக்குது. ஒருத்தர் டாக்டர் படிக்கணும்னா இவ்வளோ காசு, இவ்வளோ வச்சாதான் காசு, சீட்டு, மெடிக்கல் சீட்டு. எதுக்கு டாக்டர் எதுக்கு படிக்கணும்? உயிரை காப்பாற்றுறது படிக்கணும். ஆனால் இவ்வளோ காசு செலவு பண்ணி ஒருத்தர் ஒரு ஒரு மாணவர், அந்த மாணவர் படித்தாருன்னா அவருக்கு என்ன ஞாபகம் வரும்? எங்கள் அப்பா ஐம்பது லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்காரு, இஎம்ஐ அறுபத்தஞ்சு லட்சம் அறுபத்தாயிரரூவா கட்டணும் மாதம். பேஷண்ட்டை பார்க்கும்போதெல்லாம் ஓகே, இது இந்த சர்ஜரி, இது இந்த கேப்பு, இந்த மாத்திரை எழுதி கொடு, அந்த கம்பெனி ஸ்கேன் எடு, அதை பாரு, சிடி ஸ்கேன் அனுப்பு, அதுக்கப்புறமா சரியாகலைன்னா இதை அனுப்பு, இந்த ஆஸ்பத்திரிக்கு மாற்று, இப்படி தான் பார்க்க தோணும். இயல்பு. இதே அந்த மருத்துவ சீட்டை இனாமாக கொடுத்துட்டு அரசாங்க காசில் இனாமாக படிக்கிற, இனாமாக பாரு, இல்லை ஏதோ ஒரு காசு வாங்கிப்பார், நியாயமாக வாங்கிப்பார். இந்த மாதிரி எதனா சட்டம் இருக்குதா? இல்லையே. அப்போ நீங்கள் உங்கள் ஆட்சியான தன்மை இதுதானே வருது, இதுக்கு தானே நீட்டை தூக்கி பிடிக்கிறீங்க. அப்போது காங்கிரஸ் கட்சி என்ன பண்ணுச்சு? ஒன்றும் பண்ணல. சரி, காவேரி தண்ணி பிரச்சனை, கர்நாடகத்தில் காவேரியில் நீங்கள் இருந்தீங்க. என்றைக்குன்னா ஒரு நாள் உட்காந்து தமிழகத்தோடு உட்காந்து பேசி ஒரு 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 அண்ணன் தம்பியாக உட்காந்து, இந்த பாரு இவ்வளோ தான் தண்ணி இருக்குது, அவன் குடிக்க கேட்குறான், விவசாயத்துக்கு கேட்குறான், இவனுக்கும் விவசாயத்துக்கு வேணும், இவனுக்கும் குடிக்க வேணும், இதுக்கு மேலே யாரும் ஏக்கராவை ஏற்றக்கூடாது, இந்த வருஷத்துக்கு ஒரு பவுண்டரியை போட்டு தண்ணி இவ்வளோ தண்ணிக்கு இவ்வளோ தான், யார் யார் விவசாயம் பண்ண போகிறீங்க, எங்கெங்கே வரும், அப்படியே ஒரு திட்டமிடுதல், ஒரு பேச்சுவார்த்தை எதனா பண்ணியிருக்கலாம்ல. இல்லை வண்டல் மண் ஒரு சில இடத்துல வாரி இருக்கலாம்ல, கொள்முதல் நீர் ஆதாரத்தை பெருக்கிறதுக்கு. அதெல்லாம் எதுவும் பண்ணாமல் வெறும் அரசியல் தானே பண்ணிகிட்டு இருக்கீங்க நீங்களும். அதனால தான் சொல்கிறேன், விவசாயிகள் பிரச்சனையை வந்து இவங்க யாருமே ரொம்ப தலையிடாமல் இருப்பது நல்லது. அரசியல் கட்சிகள் இவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியை எதிர்கொள்கிற அந்த திராணி, அந்த தன்மை, அந்த வீரியம் குறைவாக உள்ளது. விவசாயிகள் அப்படி அல்ல. அவர்களோட அந்த கண்ணியமும் அந்த போராட்ட குணமும் இவங்க போனால் அது எங்கே மங்களாயிடுமோன்ற அந்த ஒரு அந்த பார்வையில் நான் சொல்கிறேன்.
கட்டாயம் சார். போராட்டம் என்பது வெற்றி பெற இந்த தரப்புல இருந்து பார்க்கும்போது வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்றத ஒரு பக்கம் சொல்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரியான போராட்டத்துக்கு மீது அவங்க செலுத்துகிற தாக்குதல் என்பது ஏதோ ஒரு சர்வாதிகார போக்கு இது காட்டுகிறது அப்படின்றதும் வெளியிலேருந்து பார்க்கும்போது புரிகிறது. மிக ஆழமான தெளிவான கருத்துக்களை முன்வைத்தீங்க. இன்றைக்கு இருக்கிற அரசியல் கட்சிகள் இதில் தலையிடாமலே இருந்தாலே இந்த போராட்டம் வெற்றி பெறும்.
இல்லை, இது வந்து அரசியல் ஆகக்கூடாதுன்றதற்காக நான் சொல்கிறேன்.
ம் கட்டாயம் கட்டாயம்
ஏனென்றால் இப்போ நீங்கள் விவசாய பிரச்சனை, தண்ணி பிரச்சனையை பாருங்கள். தண்ணி பிரச்சனை ரெண்டு ஊர் விவசாயிகள் உட்காந்து பேசிக்கிட்டாவே அது முடியும் ஓரளவுக்கு.
கட்டாயம்.
அந்த ஊரில் யாருன்னா ஒரு பெரிய மனிதர் இருப்பார், அவருக்கு கொஞ்சம் பெரிய மனது இருக்கும், அவர் சொல்வார், அப்போ அவங்களும் நெல் வைக்கணும், நம்மளும் நெல் வைக்கணும். அப்போ நம்ம ஊர்லெல்லாம் பார்த்துருக்குறோம், அந்த விவசாய தலைவர்கள் உட்காந்து பேசும்போது ஒரு தீர்வு வரும்.
ஆமாம்,
அதே மாதிரி முக்கிய தலைவர்கள் இரண்டு மாநிலத்தில் சேர்ந்த விவசாயிகள் உட்காந்து பேசினாங்களுமே தீர்வு வரும். இது அரசியலான காரணத்தினால்தான் இன்று வரலாம் தீர்வு வரல. இப்போ மேகதாதுல பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நாங்கள் பர்மிஷன் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விசமிகள் யாரோ சொல்லிட்டாங்க தகவல் சொல்லிட்டு நேற்று சட்டமன்றத்தில் துரைமுருகன் அவர்கள் பதிவு பண்ணுறாரு. அப்போ விசமிகள்னா யார்? இந்த சைடு பாரதிய ஜனதா காங்கிரஸ் இருக்குது கர்நாடகத்தில், இந்த சைடு வந்து அதிமுக திமுக இருக்குது. அப்போ இந்த நாலு கட்சிகளுக்கு தெரியாமல் விசமிகள் இதை பண்ண முடியாது. அப்போ எனக்கு அதனால தான் இந்த மாதிரி விஷயத்தில் வந்துட்டு நான் என்ன நினைக்கிறேன்னா, அந்த விவசாயிகள், அதாவது அது வாக்கு ஆகுதா, அது காங்கிரஸ் கட்சி அந்த வாக்கை வந்து பயன்படுத்திக்குதா, இது பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக போய் வாக்கு சிதையுதா, பாரதிய ஜனதா தோல்வி வருமா, அதுக்குள்ளே நான் போகல. நான் ஒரு பத்திரிகைக்காரனா விவசாயியோட பிரச்சனை எனக்கு புரிகிறது. ஒரு சாமானியாக ஏன் அவர்கள் போராடுகிறார்கள்? அவர்கள் போராட்டத்துக்காக உழவு பண்ண வரலை, அவங்க வந்து அவங்க கொள்முதல் பரிசுக்கு தான் அவங்க பண்ணுறாங்க. அப்போ முதல் பார்வை வந்து அந்த போராட்டமானது வெற்றி பெறணும். அது எந்த அரசாங்கமாக இருக்கட்டும் அதுக்கு செவி சாய்க்கணும். அப்போ அதற்கு முழுக்க முழுக்க அரசியல் சாயம் இல்லாமல் மக்கள் போராட்டமாக இருந்தால் அது வெற்றி பெறும்.
கட்டாயம் சார். மிக ஆழமான பது கருத்துக்களை பதிவு செய்தீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி.